Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு நினைக்கி ஐஸ்கிரீம். அதை வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீட்லேயே நம்ம வந்து எப்படி ஐஸ்கிரீம் செய்யலாம், எப்படி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நம்ம வாங்குறதை விட வீட்டில் செய்கிறது வந்து சுத்தமாகவும் சுவையாகவும் இருக்கும். அதை வந்து எப்படி பண்ணலாங்கிற பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு தேவையான ஐட்டங்கள் என்னது அப்படின்னு பார்த்தானிக்கு முந்திரி பருப்பு, கஸ்டர்ட் பவுட்ரு, அப்புறம் சுகர், மில்க்கு, பட்டர், இவ்வளோ தான் நம்ம எடுத்துருக்குறோம். எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே வாங்க பார்ப்போம்.
நம்ம அரை லிட்ரு பால் வந்து எடுத்துக்கிறோம். இந்த அரை லிட்ரு பாலை வந்து நல்லா காய்ச்சி எடுக்கணும். நம்ம வந்து அரை லிட்ரு பாலுக்கு வந்து ஒரு 150 கிராம் சுகர் போட்டுக்கிடலாம். சுகர் வந்து நம்ம 150 கிராம் போடுறோம் அரை லிட்ரு பாலுக்கு. நல்லா காய்ச்சி எடுக்கணும். அப்புறம் நம்ம வந்து அந்த கஸ்டர்ட் பவுடரில் ஆறுன பால் விட்டு அதை மிக்ஸ் பண்ணுறோம். நம்ம அந்த சூடான பாலை ஊற்ற இல்லை, நம்ம தனியாக ஒரு கொஞ்சம் நேரம் இப்போ ஆறுன பாலை எடுத்து ஊற்றி அதில் தான் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம அதில் ஊற்றுறோம். நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. அடுத்து நம்ம வந்து ஒரு துண்டு பட்ரு போடுறோம். பட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இந்த பட்ரு நல்லா அழிஞ்சு வரணும். நல்லா கெட்டியாகிக்கிட்டே இருக்குது. இப்போ அந்த பட்ரு நம்ம வந்து போட்டுக்கிறதுனால நல்லா கெட்டியான மாதிரி ஆயிடுச்சு. அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். அது வந்து நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம அடுப்புலேருந்து எடுத்துட்டோம். இப்போ நல்லா ஆற வச்சு நம்ம வந்து பாக்ஸில் ஊற்றி வைக்க போகிறோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாக்ஸில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுருங்க. நல்லா ஆறிடுச்சு. பார்த்திங்கன்னா நம்ம அதை பாக்ஸில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சு 4 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இப்போ எடுக்க போகிறோம். நல்லா க்ளீனாக ஆறிடுச்சு. நல்லா இருக்குது, நல்லா வந்துருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சூப்பராக வந்திருக்குது. இப்போவே நல்லா க்ளீனாக இருக்குது.
நம்ம 4 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம வந்து இதை எடுக்கலாம். இப்போ 4 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம வந்து எடுத்துட்டோம். இப்போ இது என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு அன்றைக்கி நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடிக்கிறோம். ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்து வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அடித்து இதில் ஊற்றி வைக்கிறோம். இப்படி 3 தடவை நம்ம செய்கிறோம். இப்போ இதை வந்து நம்ம 3 தடவையாக நம்ம வந்து அடிக்கணும். இதை ஃப்ரீசரில் ஒரு 4 மணி நேரம் இடம் விட்டு இடம் விட்டு நம்ம வந்து 3 தடவை அடித்து நம்ம ஊற்றி வைக்கிறோம். அப்புறம் நம்ம முந்திரி பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கிறோம். ஒரு 2 டீஸ்பூன் முந்திரி பருப்பு எடுத்துக்கிறோம். இது நம்ம வந்து எதுக்கு எடுக்கிறோம்னு அன்றைக்கி ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது அதில் போட்டு நம்ம சாப்பிடும்போது வாயில் தட்டுப்பட்டால் நல்லாயிருக்கும், க்ரன்ச்சாக இருக்கும். நம்ம இப்போ பாத்திரத்தில் வந்து பட்ரு போட்டு அதை மெல்ட்டாக்கி எடுக்கிறோம். மெல்ட்டாக்கி எடுத்து நம்ம வந்து முந்திரி பருப்பு 2 டீஸ்பூன் அதை வந்து நல்லா நறுக்கி வச்சுக்கிறலாம். பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம். அதை போட்டுட்டு அதே மாதிரி அதே அளவுக்கு 2 டீஸ்பூன் சுகரும் போட்டுக்கிறோம். சுகர் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். இது ஐஸ்கிரீம் போடும் ஐஸ்கிரீமில் நம்ம இதை மிக்ஸ் பண்ண அன்றைக்கி நல்ல க்ரன்ச்சாக நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி தான் நம்ம இதை மிக்ஸ் பண்ணுறோம். நல்ல அந்த முந்திரி பருப்பும் சுகர் எல்லாம் கெட்டியாகவே அப்படியே திக்காக ஆயிரும். நல்லா வறுத்து எடுத்தாச்சு. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். அது பாத்திரத்தில் போட்டு பார்க்கும்போது அது வந்து நல்ல கட்டியாக ஆயிரும். அதை வந்து நம்ம நல்ல பொடிசாக நறுக்கி உடச்சி உடச்சி விட்றோம். இப்போ நம்ம அதை எடுத்ததை நம்ம வந்து இந்த ஐஸ்கிரீம் இதை வந்து நம்ம 3 தடவை அடித்து முடிச்சிட்டோம். மிக்சியில் 4 மணி நேரம் இட விட்டு இட விட்டு ஃப்ரீசரில் வச்சு எடுத்து 3 தடவை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அடித்து எடுத்துட்டோம். மிக்சியில் அடித்து எடுத்துட்டோம். இப்போ அதில் தான் நம்ம வந்து இந்த கிரிஞ்சு போடுறோம். இதை போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் ஒரு 4-5 மணி நேரம் ஃப்ரீசரில் மறுபடியும் நம்ம வந்து மூடி வச்சிட்றோம். இப்போ நம்ம 4 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து நம்ம எடுத்துட்டோம். ஏன்னா 4-4.5 மணி நேரம் ஆயிடுச்சு நம்ம எடுக்கிறதுக்கு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது.
நல்லா சூப்பராக வந்திருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பராக வந்திருக்குது. பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து custard ice cream எப்படி செய்யலாம் இருக்கிறோம் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு புது வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks.